நீண்ட நாளைக்கு பிறகு எதிர்பார்க்காம பட்டணத்துல இருந்த சந்தையில கோபாலும் ஜெகபதியும் சந்திச்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரெண்டு பேரும் அங்க இருந்த ஒரு இடத்துல உட்கார்ந்து பழைய கதைகள் எல்லாம் சந்தோஷமா பேச ஆரம்பிச்சாங்க. ரொம்ப நாள் ஆச்சுரா நம்ம சந்திச்சு. அப்புறம் எப்படி இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க, வீட்டுல எப்படி இருக்காங்க? ரெண்டு பேரும் நல்லா இருக்கோண்டா. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மாட்டையும் கொஞ்சம் நிலத்தையும் சேர்த்து வச்சிருக்கோம். பால் வியாபாரம் பண்ணிக்கிட்டு மீந்த பாலை தயிரா பண்ணி அந்த தயிரை வித்து வாழ்க்கையை நடத்தி வந்துட்டு இருக்கோம். சந்தோஷம்டா. சரி வா வீட்டுக்கு போவோம். நான் இங்க தான் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற தாராபுரத்துல இருக்கேன். இன்னொரு முறை எப்பயாவது வரேன்டா. நீ என்ன சொன்னாலும் நான் இப்ப கேட்க மாட்டேன். வா வீட்டுக்கு போவோம். இப்படி சொல்லிட்டு ஜெகபதியை கூட்டிட்டு கோபால் தன்னோட வீட்டுக்கு போனாரு. தான் மனைவி சரளாவையும் கல்யாண வயசுக்கு வந்த கமலாவையும் அறிமுகப்படுத்தினாரு. சரளா மரியாதையா கையெடுத்து கும்பிட்டாங்க. கமலா, இவன் என்னோட சின்ன வயசு நண்பன், உனக்கு மாமா. இப்படி சொன்னதுமே கமலா மரியாதையா காலை தொட்டு கும்பிட்டா. கல்யாண பிராப்தி ஹஸ்து இப்படி மனசார வாழ்த்தினாரு.
சரி, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நானும் பொண்ணும் போய் சமையல் வேலைய பாக்குறோம்.
இப்படி சொல்லிட்டு சரளா தன்னோட மக கமலாவை கூட்டிட்டு சமையல் அறைக்கு போனாங்க. கமலாவை பார்த்ததுலேருந்தே ஜெகபதிக்கு கமலாவை தன்னோட மருமகளா ஆக்கிக்கணும்னு ஆசையா இருந்தது. உடனே தனக்குத்தானே, வேணா வேணாம், அப்பாவியான என் மகன் திவாகருக்கு இவளை கட்டி வச்சு அவளோட வாழ்க்கைய வீணாக்க வேண்டாம். திவாகரோட தலையில என்ன எழுதிருக்கோ அதுபடியே நடக்கட்டும் இப்படி மனசுல நினைச்சுக்கிட்டாரு. ஆமா, உனக்கு ஒரு மகன் இருக்கான்ல, அவன் பேரு கூட ஆ திவாகர். ஆமா, திவாகர் இப்போ என்னடா பண்ணிட்டு இருக்கான்? ஆ கோபால், பையனுக்கு கல்யாண வயசாயிடுச்சு. நல்ல பொண்ணா பார்த்து அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். உனக்கு ஏதாவது சம்பந்தம் தெரிஞ்சா சொல்லு. பையன் நல்ல உழைப்பாளி, ஆனா ரொம்ப அப்பாவிடா. எங்களுக்குன்னு ஒரு மாடு, சின்னதா ஒரு நிலம் இருக்கு. எப்படியாவது அவனுக்கு ஒரு நல்ல அறிவாளி பொண்டாட்டிய கட்டி வச்சுட்டா என் பொறுப்பு தீந்துரும். என் பையனோட வாழ்க்கையோ நல்லபடியா இருக்கும். இப்படி ஜெகபதி தன்னோட மகனை பத்தியும் தான் குடும்ப நிலைமைய பத்தியும் விவரமா சொன்னாரு. அதுக்கு கோபால் சந்தோஷத்தோட, ஏய் ஜெகபதி, உன் மகன் லட்சணமா இருப்பான், உன் மேலேயும் எனக்கு நம்பிக்கை இருக்கு. சொத்தெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உழைக்கிற வர்க்கம்னு ஒண்ணு இருக்குடா. உழைச்சி சம்பாதிக்கிற எண்ணம் இருந்தா போதும், சொத்து எல்லாம் தானா வந்துரும். உன் குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு என் பொண்ணு கமலா. ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீ என்ன சொல்ற? இப்படி கோபால் சொன்னதுமே ஜெகபதிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
அதுக்கப்புறம் கோபால் தான் மனசுல இருந்ததை சொன்னாரு. உண்மை தெரியுமாடா, கமலாவை பார்த்த நொடியே இவளை என் மருமகள் ஆக்கணுன்ற ஆசை வந்துருச்சு. உன்னை கேட்கணும்னு நினைச்சேன், ஆனா ஏன் இவ்ளோ தயக்கம்? இல்லடா, என் மகனோட அப்பாவித்தனம் ஞாபகத்துக்கு வந்தது. திவாகர் ரொம்ப அப்பாவிடா. அவனோட அப்பாவித்தனத்தால சில நேரங்கள்ல ரொம்ப கஷ்டம் ஏற்படும்டா. சில வேலைகள் கை கூடி வர நேரத்துல கெட்டுடும். குடும்பமே இதனால கஷ்டப்பட வேண்டிய நிலைமை வந்துரும். இனி உனக்கு அந்த கவலையே தேவையில்லடா. எல்லாத்தையும் என் மக கமலா பாத்துப்பா. தான் கணவனை புரிஞ்சு நடந்துப்பா. எனக்கு அது போதும்டா. ஆனாலும் எனக்கு வரப்போற மருமக கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசிக்கிறேன்டா. அதுக்கு என்னடா, பேசுடா. அம்மா கமலா, மாமாக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாமா. இப்படி கமலாவை கூப்பிட்டாரு கோபால். சமையல் அறையில அம்மாக்கு உதவியா இருந்த கமலாக்கு இது கேட்டுது.
இதோ எடுத்துட்டு வரேன்பா.
இப்படி சொல்லிட்டு சுத்தமான கிளாஸ்ல குடிக்கிற தண்ணியை எடுத்துட்டு வந்தா. இங்க பாருமா, நான் உன்னை ரெண்டு கேள்வி கேக்குறேன். அதுக்கு உனக்கு தெரிஞ்ச பதில் சொல்லுவியாமா?
கேளுங்க மாமா.
ரொம்ப பசியோட நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வராங்கன்னு வச்சுக்கோ. அந்த நேரம் பார்த்து நம்ம வீட்ல காய்கறி எதுவுமே இல்ல. அப்போ நம்ம வைக்கிற சாப்பாடு அவங்களுக்கு ருசியா இருக்குமா? இப்படி கேட்டாரு ஜெகபதி. கமலா இதுக்கு என்ன பதில் சொல்ல போறான்னு ரொம்ப ஆர்வமா காத்துட்டு இருந்தாரு.
பசி ருசி அறியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, வீட்ல இருக்கிற தயிர் சாதம் ஊறுகா கூட பசியா இருக்கிறவனுக்கு தேவாமிர்தம் மாதிரி இருக்கும் மாமா. காய்கறி வைக்கணும்னு அவசியம் இல்ல.
இப்படி கமலா சொன்னா. இந்த பதில் ஜெகபதிக்கு திருப்தியை கொடுத்தது. இன்னொரு கேள்வியை கேட்டாரு. ஒருவேளை ஒரு அறிவாளி பொண்ணுக்கு அப்பாவியான கணவன் கிடைச்சா அந்த பொண்ணு அதுக்கு என்ன பண்ணணும்? இப்படி கேட்டுட்டு கமலாவோட பதில் எதிர்பார்த்து நின்னாரு ஜெகபதி. அவருடைய இதய துடிப்பே அவருக்கு தெளிவா கேட்டுது.
அப்பாவியா இருந்தா என்ன மாமா, நல்ல மனசு நல்லா உழைக்கிறவனா இருந்தா போதும், எல்லாம் சரியாயிடும்.
இப்படி கமலா சொன்னது கேட்டு ஜெகபதிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறமா ரெண்டு குடும்பத்தினரும் பேசிக்கிட்டு திவாகர் கமலாக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கமலா குடுத்தனம் பண்ண வந்தா. வீட்டுக்கு வெளியில இருந்த பால் குடுக்கிற மாட்டை பத்தியும் எதுக்கும் உதவாத ஊர் வெளியில இருந்த ஒரு ஏக்கர் நிலத்தை பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டா. ஜெகபதி அந்த நிலத்தை காட்டி, இதுல ஏதாவது விளைச்சல் பண்ணணும்னா இந்த நிலத்தை நல்லா உழுவணுமா, இங்க தண்ணி வசதியும் இல்ல, உழுவணும்னா நிறைய பணம் செலவாகும், அதுக்கப்புறம் வேலை செய்யற ஆட்களுக்கும் பணம் கொடுக்க வேண்டியது இருக்கும், இவ்வளோ பண்ணியும் லாபம் கிடைக்குமான்னு கேட்டா தெரியாது, மழை வருமோ வராதோ, முதலீடு செய்யறதுக்கோ பணம் இல்ல, இப்படி சொன்னாரு.
சரிங்க மாமா, வீட்டுக்கு போலாம் வாங்க.
இப்படி சொன்னதுமே எல்லாரும் சேர்ந்து வீட்டுக்கு வந்தாங்க.
கமலா இத பத்தி நல்லா யோசிச்சா. ஒரு நாள் தன்னோட கணவர் திவாகரை கூட்டிட்டு வயலுக்கு நடந்து போனான். தான் சொல்றபடி செய்ய சொன்னா திவாகர. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கடப்பாரி எடுத்துக்கிட்டு நிலத்தை நல்லா தோண்ட ஆரம்பிச்சாங்க. பக்கத்து நிலம் தனஞ்சயனுடையது. அவரு இவங்க செய்யற வேலைய பார்த்து கடகடன்னு அவங்க கிட்ட வந்தாரு. என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க இங்க?
ஒன்னும் இல்லைங்க ஐயா, இவரோட அப்பா எப்பவோ ஒரு காலத்துல ரெண்டு பானை நிறைய தங்கத்தை நிரப்பி இதுக்குள்ள வச்சாராம். அதை தேடுறதுக்கு தான் தோண்டிக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை அது கிடைச்சிட்டா எங்களுக்கு நல்ல காலம் பிறந்துரும்.
இப்படி சொன்னா கமலா. ஆனா அதை தனஞ்சயன் நம்பல. அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. திவாகரும் கமலாவும் இருட்டுற வரைக்கும் அந்த நிலத்தை நல்லா தோண்டி திரும்ப வீட்டுக்கு வந்தாங்க. கமலா செஞ்ச கமகமன்ற உணவை வயிறார சாப்பிட்டு ரெண்டு பேரும் தூங்கினாங்க. தனஞ்சயனுக்கு மட்டும் தூக்கமே வரல. எந்த பொருள் கிடைச்சாலும் அதை தனஞ்சயன் விட்டு வைக்க மாட்டார். அதனால தன்னோட மகனோட சேர்ந்து திவாகரோட நிலத்துக்கு வந்து ராத்திரி முழுக்க கடப்பாறையால நல்லா தோண்டினாங்க. எல்லா இடத்தையும் தோண்டியும் அவங்களுக்கு எங்கேயுமே தங்கம் கிடைக்கல. சோர்வடைஞ்சு ரெண்டு பேரும் சோகமா வீட்டுக்கு போயிட்டாங்க. மறுநாள் காலையிலேயே எழுந்து கமலாவும் திவாகரும் நிலத்துக்கு வந்தாங்க. நிலம் முழுக்க நல்லா உழுது இருந்தது. அது தனஞ்சயனோட வேலைதான்னு கமலாக்கு புரிஞ்சுது. அவளும் திவாகரும் சேர்ந்து அன்னிக்கெல்லாம் அந்த நிலத்துல விதைய போட்டாங்க. ஒரு நாள் கமலா தன்னோட வீட்டை தோரணங்களால அலங்கரிச்சு லக்ஷ்மி பூஜை செய்ய ஆரம்பிச்சா. ஊர்ல எந்த நல்ல விஷயம் நடந்தாலும் சரி, தனஞ்சயன் காதுக்கு எப்படியோ விழுந்துரும். அவரும் அங்க வந்து நின்னுடுவாரு. ஓஹோ, அப்படின்னா தங்கம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதனாலதான் லக்ஷ்மி பூஜை பண்றாங்க இப்படி நினைச்சு கடுப்பாயிட்டாரு தனஞ்சயன். கமலாக்கு தெரியும் எப்படியாவது தனஞ்சயன் அதை திருடுறதுக்கு வருவார்னு. இதனால நல்ல ஒரு யோசனை செஞ்சு தன்னோட கணவன்கிட்ட இப்படி சொன்னான்.
இங்க பாருங்க, இன்னைக்கு ராத்திரி சத்தமா இந்த கேள்விய நீங்க என்கிட்ட கேட்கணும். எவ்வளவு சத்தமானா அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கும் கேட்கணும்.
இப்படி சொல்லிட்டு என்ன கேட்கணுன்றதையும் கமலா சொன்னான். திவாகருக்கு கமலாவோட புத்திசாலித்தனத்து மேல முழு நம்பிக்கை இருந்ததால சரின்னு சொன்னான். தனஞ்சயனை பத்தி கமலாக்கு தெரிஞ்சிருந்ததால அவ நினைச்ச மாதிரியே அன்னிக்கு திருடுறதுக்கு வந்தாரு. நள்ளிரவா இருந்ததால ஜன்னல் கதவை மெதுவா திறந்து உள்ள என்ன நடக்குதுன்னு கவனிச்சாரு. அவருக்காக காத்துட்டு இருந்த கமலா கணவன் திவாகர் கிட்ட,
எல்லாரும் தூங்கிட்டாங்க, இப்ப என்ன கேட்கணுமோ கேளு.
அந்த தங்கம் எங்கம்மா வச்சிருக்க? இப்படி சத்தமா கேட்டான் திவாகர். ஜன்னல் கிட்ட நின்னு இருந்த தனஞ்சயன் காதை நல்லா கொடுத்து கேட்டாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட கமலா,
ஐயோ, நிம்மதியா தூங்குங்க. நம்மளுக்கு எந்த பயமும் இல்ல. யாராவது திருடங்க வந்தா என்ன பண்றதுன்னு நம்ம கிட்ட இருந்த தங்க பாத்திரத்தை எதிர்க்க இருக்க மரக்கிளைகள்ல ஒளிச்சு வச்சிருக்கேன்.
இப்படி வேணும்னே சத்தமா சொன்னா கமலா. இத கேட்ட தனஞ்சயன் கொஞ்சம் கூட யோசிக்காம கடகடன்னு போய் மரத்துல ஏறினாரு. இருட்டா இருந்ததால மரத்துல ஏதோ பாத்திரம் வச்சிருந்த மாதிரி தனஞ்சயனுக்கு தெரிஞ்சுது. ரொம்ப ஆர்வமா கடகடன்னு அதை எடுக்க போனாரு. ஆனா அது எதுவும் பாத்திரம் இல்ல, தேன்கூடு. அவ்வளவுதான், பறந்து வந்த தேனீக்கள் தனஞ்சயனை நல்லா கொட்டி அவர் வலி தாங்க முடியாம ஓன்னு கத்து கத்துன்னு கத்தி அங்கேந்து அப்படியே கீழே விழுந்துட்டாரு. தனஞ்சயன் கத்துற சத்தத்தை கேட்டு திவாகர், கமலா, ஜெகபதி, அவர் மனைவி சுஜாதா என்ன ஆச்சுன்னு வந்தாங்க. மரத்து கீழே விழுந்திருந்த தேன் கூட்டை கையில எடுத்துக்கிட்டு அப்படியே தனஞ்சயனையும் பத்திரமா தூக்கி வீட்டுக்குள்ள கொண்டு போய் படுக்க வச்சாங்க. அவருக்கு மருந்து போட்டு தண்ணிய கொடுத்து விடிஞ்சதும் மரியாதையா அவர் வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. இப்போ தனஞ்சயனுக்கு புத்தி வந்தது. நல்லவங்களுக்கு அநியாயம் பண்ணணும்னு நினைச்சா அது தனக்கே தீங்கு விளைவிக்குன்றத புரிஞ்சுக்கிட்டாரு. இவங்க கிட்ட ஏதாவது வம்பு வச்சுக்கிட்டா அது நமக்கு தான் ஆபத்துன்னு அவங்க பக்கமே போல. அதுக்குள்ள மழை காலமே வந்துருச்சு. நல்ல விதை போட்டு இருந்த நிலம் அந்த வருஷம் நல்ல விளைச்சல் வந்து நல்ல லாபத்தையும் கொடுத்தது. கமலாவோட புத்திசாலித்தனத்தை எல்லாரும் பாராட்டினாங்க. கமலா கூடயே இருந்ததால திவாகரும் அப்பாவித்தனத்திலிருந்து வெளியில வந்து புத்திசாலி ஆனா. கஷ்டம் வந்தப்பெல்லாம் புத்திசாலித்தனத்தோட யோசிச்சதால அப்பத்துல இருந்து அவங்க தொட்டதெல்லாம் தங்கமாச்சு. வாழ்க்கையே சந்தோஷமா மாறுச்சு. வெங்கடாபுரம்ன்ற ஊர்ல ரவீந்திரன் ஒரு பணக்காரர் இருந்தாரு. ரவீந்திரனுக்கு சீனுன்னு ஒரு மகன் இருந்தான். அந்த வீட்ல சீனுவை எல்லாரும் ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்தாங்க. ரவீந்திரனும் தன்னோட மகனை நல்லா படிக்க வச்சாரு. அந்த வீட்டு வேலைக்காரம்மா ரஞ்சினி யாருக்கு என்ன வேணும்னாலும் உடனே தயார் பண்ணி கொடுத்துருவா. அவங்களுடைய மகன் சிவாவும் அம்மா கூடயே அந்த வீட்ல இருந்து அவங்களுக்கு உதவியா இருந்தான். ஒரு நாள் ரவீந்திரன், ஏம்மா ரஞ்சினி, உன் கூடயே உன் மகனையும் இப்படி வேலைக்கு வச்சுக்கிட்டீனா எப்படிமா?
என்ன பண்றதுங்க ஐயா, அவனுக்கு அப்பா இல்ல, படிக்க வைக்கிறதுக்கும் என்னால முடியல. அதனாலதான் என் கூடவே இவனையும் வேலைக்கு கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆனா அப்பா, இந்த மாதிரி ஏழைங்க எப்பவுமே நம்ம கீழே வேலை தானே பார்க்கணும். டேய் சீனு, அந்த சிவாக்கும் உன்னோட வயசு தாண்டா. அவனை இப்படி பேசுறது தப்பு இல்ல. அப்பா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவன் எதுக்கு இந்த வீட்டுல வேலை பார்க்கணும்? அதான் எல்லா வேலையும் அவங்க அம்மா தானே பார்க்கறாங்க. அவன் எனக்கு உதவியா இருக்கட்டும். அப்படின்னா என்னடா சொல்ற? உன்னுடைய நண்பனை ஆக்கிக்கிறியா? சிஜி, அந்த மாதிரி நான் ஏன் பண்ண போறேன்? அவனை நான் எனக்கு செக்யூரிட்டியா வச்சுக்க போறேன். அப்ப வெளியில மக்களுக்கு நம்மளோட மதிப்பு என்னன்னு தெரியும்ல.
ஆஹா, நல்ல யோசனைடா, அற்புதமா யோசிச்சிருக்க. சரி, உன் இஷ்டப்படியே சிவாவை உனக்கு செக்யூரிட்டியா வச்சுக்கோ. அப்போ அவங்க அம்மா ரஞ்சினியும் ஒரு வார்த்தை கேளுங்கப்பா. கேட்க வேண்டிய அவசியம்லாம் இல்லடா, அவங்க நம்ம சொல்றதை தான் கேட்பாங்க. அவங்க நம்மளுடைய வேலைக்காரங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோ. இப்படி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு ரவீந்திரன். ரவீந்திரனும் சீனுவும் பேசிட்டு இருந்ததை சிவாவும் ரஞ்சினியும் கேட்டுட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி சிவாக்கு தூக்கமே வரல. தன்னோட அம்மாவையும் தன்னையும் ரொம்ப கேவலமா பேசி அவமானம் படுத்தினதை நினைச்சு அவன் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தான். இத ரஞ்சினி கவனிச்சா.
இங்க பாருப்பா, உன்னோட வருத்தம் எனக்கு புரியுது. ஆனா எத்தனை நாளைக்கு தான் இப்படி வருத்தப்பட்டுட்டு இருப்ப?
நம்ம ஏம்மா இப்படி வாழணும்? அவங்க நம்மளை இப்படி பேசுறது என்னால பொறுத்துக்கவே முடியலமா.
இங்க பாருப்பா, ஒரு சின்ன செடி பெரிய மரமா ஆகறதுக்கு ரொம்ப நாள் ஆகும்பா. அது வரைக்கும் பொறுமையா இருக்கணும்பா, அவ்வளவுதான். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தாங்கிக்கணும்பா. இந்த ஜென்மத்துல நமக்கு கிடைச்ச வாழ்க்கை இதுதான்.
இப்படி ரஞ்சினி சொன்னத சிவாவும் பொறுமையா கேட்டுக்கிட்டான். அன்னைக்கு ராத்திரி அம்மாவும் மகனும் ரொம்ப வருத்தத்துல இருந்தாங்க. மறுநாள் காலையில சீனு தன்னோட செக்யூரிட்டி சிவாவை காலேஜுக்கு கூட்டிட்டு போனான். காலேஜ்ல சீனுவோட செக்யூரிட்டியா வந்த சிவாவை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. ஏய் சிவா, இப்போ நீ நான் சொல்ற மாதிரி தான் செய்யணும், இல்லைன்னா எல்லார் முன்னாடியும் உன்னை நான் அடிப்பேன், புரிஞ்சுக்கோ. சரிங்க ஐயா, நீங்க சொல்ற மாதிரியே நடந்துக்கிறேன். அங்க பாரு, அதுதான் எங்க காலேஜ். அதுல எங்களுக்கு வகுப்புகள் நடக்கும். நீ போய் ஒரு ஓரமா காத்துட்டுரு, நான் வகுப்புகளை முடிச்சிட்டு வரேன். மத்தியானம் சாப்பிட்றதுக்கு வருவேன். அது வரைக்கும் நீ இங்க தான் இருக்கணும், புரியுதா? சரிங்க ஐயா. சிவாவை காலேஜ் வெளியிலேயே விட்டுட்டு சீனு வகுப்பறைக்கு போனான். சீனு சொன்ன மாதிரியே சிவா ரொம்ப நேரமா நின்னுக்கிட்டே இருந்தான். வெயிலும் ரொம்ப அதிகமா இருந்தது. அந்த வெயில்ல சிவா நின்னுட்டு இருக்கிறத அந்த பக்கமா போயிட்டு இருந்த ஒரு ஆசிரியர் பார்த்தாரு. என்ன தம்பி, நீ காலேஜ்க்கு போலியா என்ன? வகுப்பறைக்கு போவாம இங்க நின்னுட்டு இருக்க? போய் படிப்பா. நான் படிக்கிறதுக்கு இங்க வரலங்க, இங்க நான் ஒரு செக்யூரிட்டியா வந்திருக்கேன். என்னது, படிக்கிற வயசுல செக்யூரிட்டியா? ஆமா, நீ யாரு? உன்னோட விவரத்தை சொல்லு. இப்படி ஆசிரியர் கேட்டதும் சிவா தன்னோட வாழ்க்கையில என்னெல்லாம் நடந்ததோ அதை விவரமா சொன்னான். சிவாவை பத்தியும் அவன் வாழ்க்கையில நடந்ததை பத்தியும் கேட்டதும் ஆசிரியர் ரொம்ப வருத்தப்பட்டாரு. இங்க பாருப்பா, நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது பணம் மட்டும்தான்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா உண்மையில அது இல்ல.
நம்மள உயர்ந்த ஸ்தானத்துக்கு கொண்டு போறதும் நம்ம நிலையையும் கௌரவத்தையும் உயர்த்துறது படிப்பு மட்டும்தான்பா. அதனால தான் நீயும் கண்டிப்பா படிக்கணும். ஐயோ மாஸ்டர், எனக்கு இவ்ளோ வயசாயிடுச்சே, நான் இனிமே எப்படி படிக்கிறது? அங்க பாருங்க, அந்த சீனு கூட என்னோட வயசுதான். அவங்க கிட்ட நிறைய பணம் இருக்கு, அதான் படிக்கிறாங்க. ஆனா என்கிட்ட பணம் இல்ல, அதனால என்னால படிக்க முடியல. அட பைத்தியக்காரா, படிக்கணுன்ற விடா முயற்சி இருந்தா போதும், மத்தது எல்லாத்தையும் விட்டு தள்ளு. உன்னை நான் படிக்க வைக்கிறேன். உனக்கு படிக்கிறதுல விருப்பம் இருக்குல்ல? விருப்பம் இருக்கு மாஸ்டர். ஆனா நான் செய்யற வேலைக்கு எந்த ஒரு தொந்தரவும் வந்துடக்கூடாது. இல்லைன்னா அவங்க எனக்கும் என் அம்மாக்கும் ரொம்ப தொந்தரவு கொடுப்பாங்க. உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. அந்த சீனு கூட தானே நீயும் தினம் தினம் காலேஜ்க்கு வர, இங்க நீ நிம்மதியா படிக்கலாம். இப்படி சிவாக்கு அந்த ஆசிரியர் ஒரு நல்ல யோசனைய சொன்னாரு. இப்படி அந்த ஆசிரியரோட உதவியோட சிவா படிக்க ஆரம்பிச்சான். தான் படிக்கிற விஷயத்த யாருக்கிட்டையும் சிவா சொல்லல. இப்படியே நாட்கள் போச்சு. சீனுக்கே தெரியாம கூட சீனுவோட புத்தகத்தை எடுத்து சிவா படிக்க ஆரம்பிச்சான். கொஞ்ச நாள்ல சீனு எழுத வேண்டிய பரீட்சை வந்தது. அந்த பரீட்சையில சீனு ஃபெயில் ஆயிட்டான். எனக்கு நிறைய பணம் இருக்கு, அந்தஸ்தும் கௌரவமும் இருக்கு. இப்படி நீ ஃபெயில் ஆகி அது எல்லாத்தையும் கெடுத்துட்டு இருக்க. இங்க பாருப்பா, இப்படி ஃபெயில் ஆவறது நம்மளுடைய பணக்காரங்களுக்கு சகஜம். நம்ம கிட்ட தான் பணம் நிறைய இருக்குல்ல. இந்த தடவை எழுதி நான் கண்டிப்பா பாஸ் பண்ணிடுவேன். நீங்க ஒன்றும் அதை பத்தி ரொம்ப யோசிக்காதீங்க. சரி, அம்மா இல்லாத பையன்னு உன்னை செல்லமா வளர்த்துட்டேன். இந்த முறையாவது என்னோட நம்பிக்கையை கெடுத்துடாத. சரிப்பா, இப்படி நான் பேசினதுக்காக வருத்தப்படாதீங்க. இப்படி சீனு கோவமா தன்னோட அப்பா கிட்ட பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டான். சீனு தன்னோட அப்பா மேல இருந்த கோவம், ஃபெயில் ஆயிட்டோன்ற வருத்தத்தால குடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஒரு பக்கம் சிவா எவ்வளவோ வேணான்னு சொல்லியும் சீனு நிறுத்துறதா இல்ல. குடி போதையில வீட்டுக்கு வந்தான். சீனு அந்த நிலைமையில பார்த்து ரவீந்திரனுக்கு ரொம்ப கோவம் வந்தது. ச்சே ச்சே, இது கூட இவனுக்கு பழக்கமாயிடுச்சா? டேய் சிவா, நாளையிலிருந்து நீ அவனுக்கு செக்யூரிட்டியா போக வேணாம். உன் அம்மா கூடயே ஏதாவது வேலை இருந்தா பாத்துக்கோ. சரிங்க ஐயா. ரவீந்திரன் சொன்னபடியே சிவா தன்னோட அம்மாவுக்கு உதவியா வேலை செய்ய ஆரம்பிச்சான். ஆனாலும் தன்னோட படிப்பை நிறுத்தவே இல்லை சிவா. விடாமுயற்சியோட படிச்சுட்டு இருந்தான் சிவா. எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறமா சிவா படிக்க ஆரம்பிச்சான். இப்படியே சில நாட்கள் போச்சு. சீனு தினம் தினம் குடிச்சிட்டு வீட்டுக்கு வரப்போ சிவா நல்லா படிச்சுட்டு பரீட்சைக்கு தயாராயிட்டு இருந்தான். சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் ரவீந்திரன் செய்தித்தாள்ல சிவாவோட போட்டோவை பார்த்தாரு. ஆச்சரியப்பட்டாரு. ரஞ்சினி, உன்னோட பையனோட போட்டோ பேப்பர்ல வந்திருக்கே, அவன் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்திருக்கானே.
ஆமாய்யா, என் பையனோட போட்டோ தான். ஆனா அவன் தான் படிக்கலையே ஐயா.
அதானே, எனக்கும் இது எப்படி நடந்ததுன்னு புரியலையே. டேய் சிவா, சிவா இங்க வா. ஐயா சொல்லுங்க ஐயா. நியூஸ் பேப்பர்ல உன்னோட போட்டோ வந்திருக்கே, எப்படி? நீ படிக்கவே இல்லையே. ஆனா இது எப்படி ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன்னு இதுல போட்டிருக்கு. இப்படி ரவீந்திரன் சிவாவை கேட்டுட்டு இருக்கிறப்போ அங்க சிவாவை படிக்க சொல்லி அறிவுரை சொன்ன ஆசிரியர் வந்தாரு. அங்க வந்த ஆசிரியரை பார்த்து சிவா ரொம்ப சந்தோஷப்பட்டான். நான் சொல்றேன், என்னோட ஸ்டூடெண்ட் சிவா ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்திருக்கான். உங்க பையன் சீனுவோட செக்யூரிட்டியா காலேஜ்க்கு வந்தான் இல்ல, அவனை அப்பதான் பார்த்தேன். அவனோட கதையெல்லாம் கேட்டேன். படிக்கணுன்ற விடாமுயற்சி எனக்கு சிவா கிட்ட நிறைய தெரிஞ்சுது. அதுக்கு தான் அவனை படிக்க சொல்லி ஊக்குவிச்சேன். இன்னைக்கு அவன் இந்த ஸ்டேட்லயே ஃபர்ஸ்ட் வந்திருக்கான்.
நிஜமாப்பா? என் தங்கமே. மாஸ்டர், என் பையனை படிக்க வச்சு இப்படி ஆளாக்கிட்டீங்க. உங்களுக்கு நன்றி கடன் எப்படி செலுத்த போறேனே தெரியல.
இங்க பாருங்கம்மா, இதுல நான் ஒன்னும் பண்ணல. விடாமுயற்சி இருந்தா எதையுமே சாதிக்க முடியும். உங்க பையன் விடாமுயற்சியோட படிச்சான். ராத்திரி பகல்னு பார்க்காம கஷ்டப்பட்டான். இன்னைக்கு அவனுக்கு நியாயமா பார்த்தா சிவாவை இந்த ரவீந்திரன் தான் படிக்க வச்சிருக்கணும். ஆனா பணம் இருக்குன்றதுனால அவனை ஒரு வேலைக்காரனா நடத்தினாரு. ஐயா, அதுக்கு எனக்கு தகுந்த தண்டனை தான் கிடைச்சுது. என் பையன் குடிகாரனாயிட்டான். ஆனா நான் அலட்சியமா பார்த்த இந்த சிவா ஸ்டேட்டுக்கே ஃபர்ஸ்ட் வந்திருக்கான். இனிமேலாவது நான் பண்ண தப்புக்கு பிராயச்சித்தம் தேடிக்கிறேன். சிவாவை இன்னும் பெரிய படிப்பு படிக்க வைக்கிறேன். ரொம்ப நல்ல விஷயங்க. மேல் படிப்பு படிக்க வச்சீங்கன்னா சிவாக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். எனக்கு தெரியும் சிவா, விடாமுயற்சியால நீ கண்டிப்பா சாதிப்ப. என்ன சொல்ற? சாதிப்ப மாஸ்டர், கண்டிப்பா நான் சாதிப்பேன். சபாஷா, அது சிவானா அப்படிதான் இருக்கணும்.
இத்தனை நாளா என் புள்ளைய என்னால படிக்க வைக்க முடியல. ஆனா அவன ஒரு பெரிய நிலைமைக்கு கொண்டு வரணும்னு ஆசை. இப்ப அந்த ஆசை நிறைவேறிடுச்சு. எனக்கு இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்படி ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கின சிவாவை எல்லாரும் பாராட்டினாங்க. கொஞ்ச நாள்லயே ரவீந்திரனோட உதவியோட சிவா பெரிய படிப்பு படிச்சான். நல்ல உத்தியோகத்திலையும் சேர்ந்தான். பொறுப்பா வேலை பார்த்து சிவா தன்னோட அம்மாவை பத்திரமா பார்த்துக்கிட்டான். தன்னை மாதிரியே படிக்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு உதவி செஞ்சு சந்தோஷமா வாழ்ந்தான். சிவாவை உதாரணமா எடுத்துக்கிட்டு அந்த ஊர்ல நிறைய பேரு கஷ்டப்பட்டு படிக்க ஆரம்பிச்சாங்க. இது இவங்க கதை, விடாமுயற்சி. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.